keerthy suresh இன் திருமணம் தொடர்பில் பேட்டி கொடுத்து சேகுவாரா கூறுகையில், கீர்த்தி திருமணம் செய்து கொள்வது உண்மையிலேயே நல்ல விடயம். அதை நான் வரவேற்கின்றேன். திருமணம் செய்தால் பட வாய்ப்புகள் குறைந்துவிடும் என்பதற்காகவே பல நடிகைகள் திருமணம் செய்து கொள்ளாமல் உள்ளார்கள். இதனால் பல நடிகைகளின் வாழ்க்கையே வீணாகியுள்ளது. இந்த வகையில் சிம்ரனை பாராட்ட வேண்டும். அவர் படத்தில் பிஸியாக இருந்த போதும் திருமணம் செய்து தன்னுடைய கணவர் குழந்தைகளோடு செட்டில் ஆகிவிட்டார். அதே போலவே keerthy suresh திருமணம் செய்து செட்டிலாக உள்ளார். அதற்கு முதலில் அவரின் பெற்றோரை தான் பாராட்ட வேண்டும். keerthy suresh பிரபலமான நடிகையாக காணப்பட்டாலும் அவருடைய சம்பாத்தியம் முக்கியமில்லை என்று திருமணத்தை செய்து வைக்க நினைத்துள்ளார்கள். இந்த காலத்தில் யாரும் அப்படி நினைக்க மாட்டார்கள். ஆனாலும் keerthy suresh 15 வருட காதல் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவரை சுற்றி பல கிசுகிசு தகவல்கள் பரவின. அப்போதே அவர் காதலிப்பதாக கூறியிருந்தால் எந்த ஒரு கிசுகிசு தகவலும் பரவியிருக்காது. ஆனால் அவர் அப்போது தன்னுடைய காதலை பற்றி சொல்லாமல் மறைத்தார். திருமணமாகும் நேரத்தில் மட்டும் தன்னுடைய காதலை சொல்வதுதான் ஏனென்று புரியவில்லை. இருந்தாலும் அவர் திருமணம் செய்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் சந்தோஷம்தான் என தெரிவித்துள்ளார். அத்துடன் keerthy sureshிற்கு 1000 கோடி ரூபாய் சொத்து இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனாலும் என்னை பொறுத்தவரையில் 300 அல்லது 400 கோடி வரையிலேயே அவருக்கு சொத்து இருக்கும் என நான் நினைப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.